சீமான் திருமணம் செய்தது ரெண்டாயிரத்தி பதிமூணு கயல்விழிய. ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு முன்னவே திருமணத்துக்கு பிறகு என்னென்ன நடக்குமோ அதெல்லாம் சீமானு கயல்விழியிடம் நடந்து கொண்டாரு.
இவர் தான் விளக்கு பிடிச்சி பார்த்தார் அப்படின்னு தான் சொல்லணும். அது உன் மனைவி வந்து உனக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒருவேளை ஏன் சீமான்ட்ட வந்து போயிருக்க கூடாது அப்படிங்கிற கேள்வி வந்து பல பேர் கேட்குறாங்க. நான் கேட்கலப்பா, அப்போது நீ தான் பதில் சொல்லணும். அதாவது முத்தார் அப்படிங்கிற மாமா அப்பா என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா, ஒரு ஒரு வீடியோவிலையும் ஆனால் சீமானோட தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து ரொம்ப ஆபாசமாக கொச்சையாக பேசிக்கிட்டு இருக்கான். அப்போ நம்மளும் பதிலுக்கு வந்து பேசணும் இல்லையா? அதுக்கு தான் இந்த பதிவு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கிங்க. அதாவது இப்போ நான் என்ன டைட்டில் வச்சுருக்கேன் அப்படின்னா, முத்தாருடைய மனைவி இருக்காங்கல்ல, அவங்கள வந்து முத்தார் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து சீமான் வந்து கற்பழிச்சிட்டாரு, இந்த வார்த்தையை பதிவு பண்ணுறேன், கற்பழிச்சிட்டார் அப்படின்னு சொல்லி அவன் வந்து சொன்னாலும் சொல்லுவான். சீமானை சொன்னார்ல, அதை நான் திருப்பி சொல்கிறேன், நானாக சொல்ல, அண்ணன் சீமான் வந்து சொல்லியிருப்பார், இந்த மாதிரி ஏன்டா முத்தாரு அந்த பெண்ணை கற்பழிச்சேன் இந்த பெண்ணை கற்பழிச்சேன்னு சொல்கிற, பேசாமல் உங்கள் வீட்டிலேருந்து ஒரு பெண்ணை கூட்டிகிட்டு வா, நான் வந்து ஆமான்னு ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். அப்போ கூட இஸ்லாமிய அமைப்புகள்லாம் வந்து கொந்தளிச்சாங்க. அது எப்படி சீமான்னு சொல்லலாம், முத்தாரோட மனைவி எப்படி சொல்லலாம், அது வந்து முத்தார் மனைவியோட ஒழுக்கத்தை பற்றி சீமானுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டு கண்டனம்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பத்திரிகை துறையிலேருந்து வேறு கண்டனம் வந்துருந்துச்சு. இதே அந்த ஆட்கள்லாம் வந்து இஸ்லாமிய அமைப்புகளில் இருக்க நம்ம அமீருக்கு அமீர்லாம் வந்து என்ன பண்ணுறாருன்னு தெரில, இப்படி டக்குன்னு அமீரோட தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பேசுகிறோம்ட்டு அப்படியே அமீரோட மனைவி அப்படின்னு பேசுனா அமீர் வந்து ஏற்றுக்குவாரான்னு சொல்லி தெரில. இப்போ இவனுங்களுக்கு நம்ம எப்படி வந்து பதில் சொல்கிறது சொல்லுங்கள். இப்போது சீமான படத்தை வந்து ஒரு மாதிரி வச்சுட்டு அதே இடத்துல விஜயலட்சுமி படத்தை வந்து ஒரு மாதிரி வைக்கிறான். இப்போ அந்த படத்தை விஜயலட்சுமி படத்தை வைக்கிற இடத்துல முத்தாருடைய மனைவி போட்டா வந்து வைப்பானா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இப்போ உன் மனைவி மட்டும் உனக்கு வந்து தங்கம் இதாக இருக்கணும், கற்ப கற்போடு இருக்கணும், ஓன்ட்டா மட்டும் இது பண்ணணும். ஆனால் வந்து விஜயலட்சுமி அப்படிங்கிற பெண்ணை ப பெண்ணை வந்து நீ என்னென்னமோ பண்ணுறியே, அது சீமானோட மனைவியை வந்து என்னென்னமோ பண்ணுறியே. இப்போது உன் மனைவியே உனக்கு உத்தமம், அப்போது நீ உன் மனைவியை பற்றி பேசுனா தப்பு, நானும் தப்பு தான் பேசுகிறதுக்கே இல்லை அப்படின்னா கூட இப்போ அன்னைக்கு கைல்வழியை பற்றி பேசுகிற தனிப்பட்ட முறையில் வந்து அண்ணன் சீமானவர்கள் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து திருமணத்துக்கு முன்னாடி எப்படி இப்படி வாழ்ந்தாரோ அப்படி இப்படிலாம் அவங்க வந்து இருந்தாங்கங்கிற அதுக்கு என்ன ஓண்ட ஆதாரம் இருக்குது? அப்போ நீ வந்து வாண்டடாக வந்து பேசிகிட்டு இருக்க. அப்போ திருப்பி பேசும்போது அப்போ உன் மனைவி வந்து உனக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒருவேளை ஏன் சீமான்ட்ட வந்து போயிருக்க கூடாது அப்படிங்கிற கேள்வி வந்து பல பேர் கேட்குறாங்க. நான் கேட்கலப்பா, அப்போது நீ தான் பதில் சொல்லணும். தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமானை பற்றி அவதூறாக பேசிக்கிட்டே இருக்கான்.
ரெண்டாயிரத்தி ஒன்பது போர் நடந்த பிறகு குறுகிய காலத்தில் மறைமுகமாக ஒளிமறைவாக கயல்விழியை திருமணம் செய்து கொண்டார். குடும்பம் நடத்தி கொண்டு இருந்தார்.
ஆமாம், இவர் தான் என்ன பண்ணார், விளக்கு பிடிச்சி பார்த்தார் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரிலாம் போட்டு நான் அவன் இல்லை நான் அவன் இல்லை அப்படின்னு சொல்லி பலவாறு அண்ணன் சீமான் பேரை வந்து கெடுத்துட்டு இருக்கான் மக்களே. தமிழ் தேசியவாதிகள் வந்து நம்ம நாகரிகமாக ஒரு விமர்சனம் வந்து வச்சுட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து கலைஞர் கருணாநிதியோட தனிப்பட்ட வாழ்க்கையை நம்ம பேசலை. அதே மாதிரி ஸ்டாலின் அவர்கள் நிறையா இருக்குது, அதை பற்றி நம்ம பேசலை. அரசியல் ரீதியாக விமர்சனம் வைக்கிறோம். அதே மாதிரி மற்ற ஆட்கள் மேலே வந்து எவ்வளோ பாலியல் ரீதியான குற்றங்கள் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் அண்ணன் சீமானோட என்ன அவங்க கல்யாண வாழ்க்கையை அன்னி கைல்வழியை வந்து கொச்சப்படுத்திக்கிட்டே இருக்கான். அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த இஸ்லாமிய அமைப்புகள்லாம் என்ன பண்ணுது, இந்த முக்தாருக்கு ஆதரவாக வந்தவங்களாம் என்ன பண்ணுறாங்க, ஐயா ஜவஹர்லால் என்ன பண்ணுறாரு, காதர் மெய்தீன் என்ன பண்ணுறாரு, ஏங்க இப்படி வந்து காதர் மெய்தீனோட அப்படின்னு சொல்லி மனைவியை வந்து இந்த மாதிரி அப்படின்னா இது வந்து காதர் மெய்தீன் ஏற்றுக்குவாரா, அவங்க குடும்ப பெண்கள் வந்து இதை ஏற்றுக்குவாங்களா, சரி இப்படிலாம் பண்ணி வர்ற காசை வந்து எப்படி முத்தார் வந்து சாப்பிட்றான் அப்படின்னு சொல்லி தெரில. அதாவது அதை வந்து நம்ம இப்படி தான் அவனெல்லாம் டீல் பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லை. நம்ம வந்து என்னென்னா நம்ம சரி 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 சரின்னு விட்டுட்டுலாம் போயிருக்க முடியாது. நம்மளும் பதிலுக்கு வந்து ஒரு நாக்கை பிடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்டால் தான் அவங்களுக்கும் ஓஹோ நம்ம நம்மளுக்கு மட்டும் பொண்டாட்டி இல்லை, அவங்களுக்கும் இருக்குது, அவங்களும் ஒரு பெண் தான் அப்படிங்கிற குறிப்பிட்ட எண்ணமாவது வரும். பார்க்கலாம், உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.